உப்புமான்னு சொன்னாலே ரவை இல்லைனா சேமியா வச்சு தான் பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க. இந்த மாதிரி அரிசி யூஸ் பண்ணியும் பண்ணலாம். டேஸ்ட் வைஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். ரவா உப்புமா பிடிக்காதவங்க கூட இந்த அரிசி உப்புமா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதோட செய்முறை பார்க்கலாம் வாங்க. Welcome to Sai's recipes. First ஒரு பவுலில் 1 கப் அளவுக்கு அரிசி எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து நான் இன்றைக்கி சாதத்துக்கு யூஸ் பண்ணுற புழுங்கல் அரிசி தான் எடுத்திருக்கேன். புழுங்கல் அரிசி, பச்சரிசி எது வேணாலும் எடுத்துக்கலாம். அடுத்து இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பு, 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துட்டு கூடவே 1 டீஸ்பூன் சீரகமும் சேர்த்து இது எல்லாத்தையுமே நல்லா ஒரு 2 டைம் தண்ணியில் அலசி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். தண்ணி எல்லாத்தையுமே நல்லா வடிச்சிட்டு வச்சுருக்கேன். இதை வந்துட்டு இந்த மாதிரி ஒரு ஃபில்டர் வச்சுட்டு அதில் வந்துட்டு இந்த அரிசியை வந்துட்டு சேர்த்துடுங்க. இதில் இருக்க தண்ணி மொத்தமும் நல்லா வடியணும். இதுக்கு பதிலாக ஒரு காட்டன் டவலில் கூட ஒரு 10 நிமிஷம் போல் நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். சுத்தமாக தண்ணி இல்லாமல் நல்லா வந்துட்டு இந்த மாதிரி ட்ரை ஆகணும். அந்த மாதிரி வந்துட்டு நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நல்லா வந்துட்டு ட்ரையாக இருக்குது. இந்த மாதிரி இருக்கணும். இப்போ ஒரு பேன் அடுப்பில் வச்சுக்கோங்க. இதில் வந்துட்டு நம்ம வாஷ் பண்ணி வச்ச அந்த அரிசி பருப்பை சேர்த்துக்கலாம். வறுக்கிறதுக்கு எண்ணெய் எதுவுமே சேர்க்க வேண்டாம். வெறும் கடாயில் ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் போல் நல்லா வறுத்து எடுத்தால் போதும். அடுப்பை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கை விடாமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. ஒரு 2 நிமிஷத்தில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட அந்த ஈரம் இல்லாமல் நல்லா ட்ரை ஆகிடும். இப்போ பாருங்கள், அந்த ஈரம் எல்லாமே போயிடுச்சு. அரிசி பருப்பு ரெண்டுமே வந்துட்டு நல்லா ட்ரை ஆகிருக்கு. இப்போ வந்துட்டு இதை ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா கை விடாமல் வறுத்து விட்டுட்டே இருங்க. கொஞ்ச நேரத்தில் அந்த அரிசி எல்லாமே நல்லா பொரிஞ்சு பருப்பு நல்லா செவந்து வரும். அந்த மாதிரி வறுத்தெடுக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. இது வறுப்பட்டதும் பார்த்திங்கன்னா நல்லா வாசனையும் வரும். இப்போ இதை எடுத்து ஒரு பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சுக்கலாம். ஆறின பிறகு இதை அரைச்சிக்கலாம். இப்போ சுத்தமாக சூடு இல்லாமல் நல்லா ஆறிடுச்சு. ஈரம் இல்லாமல் நல்லா ட்ரையாக இருக்க ஒரு மிக்சர் ஜாரில் இந்த அரிசி பருப்பை மாற்றிக்கலாம். அடிக்கடி அரிசியை வறுத்து பண்ணுறது கஷ்டமாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா 1 கிலோ இல்லை 2 கிலோ அரிசியை ஒன்றா வறுத்துட்டு கூட நீங்கள் மிஷினில் கொடுத்து ஒன்றா அரைச்சி வச்சுக்கலாம். வேணுங்கும் போது அந்த பொடியை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், அரைச்சிட்டு வந்துட்டேன். இது வந்து ரவை பதத்தில் இருக்குது. இந்த மாதிரி தான் இருக்கணும். ரொம்ப ஃபைன் பவுடரெல்லாம் இருக்கக்கூடாது. நம்ம உப்புமாவுக்கு வந்துட்டு ரவை யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த பதத்தில் இருக்கணும். இப்போ இது இருக்கட்டும். அடுத்து கடாய் அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் வந்துட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இந்த உப்புமாவுக்கு பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய் சேர்த்து செய்யும்போது நல்ல வாசனையாக இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு வேண்டாம்னா வேறு எண்ணெய் எது வேணுமோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் 1 டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம், 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். இதையும் சேர்த்துட்டு கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலையும் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா செவக்க வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், பருப்பு எல்லாமே நல்லா செவந்து வந்துடுச்சு. இந்த வேர்க்கடலையும் நல்லா வறுப்பட்டிருக்கு. அடுத்து ஒரு 10 போல் முந்திரி சேர்த்துக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. அடுத்து 1/4 டீஸ்பூன் பெருங்காய பொடி, ஒரு கொத்து கருவேப்பிலை, 2 பச்சை மிளகா, 3 போல் காஞ்ச மிளகா சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாமே சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் போல் நல்லா வறுத்து விட்டுக்கலாம்.
இப்போ இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா சன்னமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயத்தோட கலர் மாறக்கூடாது, ஆனால் அந்த வெங்காயம் நல்லா வதங்கி சாஃப்ட் ஆகணும். அந்த மாதிரி வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த வெங்காயம் எல்லாமே வந்துட்டு நல்லா வதங்கி நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ இது கூட தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். 1 கப் அளவுக்கு அரிசி எடுத்திருந்தோம். அதுக்கு 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்தணும். பருப்புக்கு தனியாக தண்ணி சேர்த்த வேண்டிய அவசியம் கிடையாது. அரிசியை வந்து கணக்கு பண்ணி தண்ணி சேர்த்தா போதும். இப்போ 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்தாச்சு. இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுறலாம். தாளிப்புக்கு தேவையான எல்லா பொருளையும் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்தாச்சு. தண்ணி கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த மாதிரி கொதி வரணும். இப்போ தான் வந்துட்டு நம்ம அந்த அரிசி பவுடரை இதோட சேர்க்கணும். மறக்காமல் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. இல்லைனா வந்துட்டு சீக்கிரமாக வந்துட்டு அந்த தண்ணியெல்லாம் அப்சர்வ் பண்ணிடும். இப்போ வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஏற்கனவே அரிசியை வறுத்துட்டு அரைச்சிருக்கனால கட்டி எதுவும் தட்டாது. மறக்காமல் அடுப்பை மட்டும் நல்லா சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறமா கலந்து விடுங்க. அப்போ தான் நல்லா வேகும். கட்டி எதுவுமே இல்லாமல் தண்ணியோடு நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. கொஞ்ச நேரத்தில் பாருங்கள், அந்த தண்ணியுமே வந்துட்டு நல்லா வற்றி வந்துடுச்சு. இந்த மாதிரி வரணும். இப்போ வந்து நல்லா லெவல் பண்ணிவிட்டு இதை வந்துட்டு ஒரு 2 நிமிஷம் போல் அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு மூடி வச்சுடுங்க. கொஞ்ச நேரம் அந்த ஹீட்லேயே நல்லா புழுங்கி வேகும்போது பார்த்திங்கன்னா அந்த அரிசி எல்லாமே வந்துட்டு நல்லா சாஃப்ட் ஆகிடும். இப்போ ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், இது எல்லாமே நல்லா வெந்திருக்கு. கொஞ்சம் கூட அந்த ஈரம் இல்லாமல் நல்லா கெட்டியாக வந்துடுச்சு. இப்போ பார்க்குறதுக்கு பொங்கல் மாதிரி நல்லா குழைய இருக்குது. இதுவே ஸ்டவ்லேருந்து இறக்கி வச்சதுக்கப்புறம் ஒரு 2-3 நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக வந்துடும். இப்போ வந்து இந்த அரிசி பருப்பு எல்லாமே நல்லா வெந்துடுச்சு. கடைசியாக இது கூட 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு கூடவே கொஞ்சம் பொடியாக நறுக்கின கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த உப்புமாவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்தா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இன்கேஸ் உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் பிடிக்கலைன்னா அதுக்கு பதிலாக நெய் இல்லை கடலெண்ணெய் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். எல்லாமே நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கனால அந்த வாசனை பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. இதை வந்துட்டு மூடி வச்சுட்டு அடுப்புலேருந்து இறக்கி வச்சிடலாம். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா இந்த உப்புமா நல்லா உதிரி உதிரியாக வந்துடும். ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் நல்ல வாசனையோட அரிசி உப்புமா ரெடி ஆகிடுச்சு. மிஸ் பண்ணாமல் நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.